யாழ்ப்பாணம் தெல்லிப்பள்ளி போலீஸ் பிரிவுக்குட்பட்ட இளவாளி சந்திக்கு அருகாமையில் நேற்றைய தினம் யுவதியொருவர் கடத்தப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது யாழ்ப்பாணம் பண்டத்தெரிப்பு பகுதியைச் சேர்ந்த இருபத்தி இரண்டு வயது யுவதியும் பூனகிரி கவுதாரிமுனி பகுதியைச் சேர்ந்த இருபத்தி இரண்டு வயது இளைஞனும் கடந்த இரண்டு மாதங்களுக்கு முன்னர் திருமணம் செய்துள்ளனர் பெண் வீட்டாருக்கு பயந்து இருவரும் தலைமறைவாக இருந்துள்ளனர் பின்னர் கடந்த சில தினங்களுக்கு முன்னர் இளவாளி போலீஸ் நிலையத்துக்கு சென்றனர் இதன்போது பெண் வீட்டார் குறித்து யுவதியை பிரிப்பதற்கு முயற்சி செய்த போதும் இருவருக்கும் பதினெட்டு வயது நிறைவடைந்ததாலும் இருவரும் பிரிவதற்கு விருப்பம் தெரிவிக்காத நிலையிலும் அவர்களை பிரிக்க முடியாது என இளவாளி போலீசார் தெரிவித்தனர் பின்னர் பெண் வீட்டாரின் கட்டாயத்தின் பேரில் இந்த வழக்கு மேலாகும் நீதிமன்றத்துக்கு கொண்டு செல்லப்பட்டது வழக்கை விசாரித்த நீதிமன்றம் இருவருக்கும் திருமண வயது வந்துவிட்டதால் அவர்களை பிரிக்க முடியாது அவர்களது விருப்பம் போல சேர்ந்து வாழலாம் என மெல்லாகம் நீதிமன்றம் தீர்ப்பளித்தது இவ்வாறான பின்னணியில் வழக்கு நிறைவடைந்து வரும்போது பிற்பகல் நான்கு முப்பத்தேழு மணியளவில் பெண்ணின் சகோதரன் உள்ளிட்ட சிலர் அடங்கிய குழுவினர் அந்த இளைஞனை தாக்கிவிட்டு ஜுவதியை வாகனத்தில் ஏற்றி கடத்தி சென்றனர் இந்நிலையில் இதுகுறித்து தெல்லிப்பள்ளி போலீஸ் நிலையத்தில் முறைப்பாடு பதிவு செய்யப்பட்டது காயமடைந்த இளைஞன் தெல்லிப்பள்ளி ஆதார வைத்தியசாலையில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டுள்ளார் விசாரணைகளை மேற்கொண்ட தெல்லிப்பள்ளி போலீசார் குறித்த ஜுவதியை தேடும் நடவடிக்கைகளில் தீவிரமாக ஈடுபட்டு வருகின்றனர்